வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 2 பொது தமிழுக்கான பிக் சீக்ரெட் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய சிலபஸ்ல மொத்தம் 52 தலைப்பு இருக்கு. அதில் பர்டிகுலரா ஒரு 3 தலைப்பை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த 3 தலைப்பை நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 10 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஸ்டினை அனலைஸ் பண்ணியிருக்கேன். கடந்த 10 வருஷத்துல குரூப் 2 எக்ஸாம் வந்து 7 எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த 3 தலைப்புல 71 கேள்விகள் கேட்டிருக்கான். சூப்பரே, நீங்களே பாருங்க. 2013 குரூப் 2ல 10, 14 குரூப் 2ல 10, 15 குரூப் 2ல 9, ஒரு கொஸ்டின் கம்மியா இருக்கு விடுங்க. அதுக்கப்புறம் 16 குரூப் 2ல 10, 17 குரூப் 2ல 12, 18 குரூப் 2ல 10, 22 குரூப் 2ல 11 கேள்வி. அட்டகாசம். அப்போ இந்த 3 தலைப்பு நீங்க படிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா 10 கேள்விங்க சொல்லையா கேட்கறான். ஸோ அதுக்கு நான் எவிடன்ஸே அந்த 71 கேள்வியும் பிடிஎஃபா 12 பக்கத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 3 தலைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த 71 கேள்விகளுக்கு ஆன்சர் எங்க இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்த்துடலாம். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டா நம்ம போடுற வீடியோ கூட நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ குரூப் 2 எக்ஸாம் கிட்ட நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கலாம், எந்த டாபிக் படிச்சா அதிகமான கேள்விகள் கேட்கலாம் அப்படின்றத அனலைஸ் பண்ணி ஒன் பை ஒன்னா கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் ப்ளூ பிரிண்டா நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 52 தலைப்பு 3 பகுதியா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அதில் பகுதியில இலக்கியம் இருக்கும். அதுல 6வது தலைப்பா பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம். அதுக்கப்புறம் 10வது தலைப்பா சமய முன்னோடிகள், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், அப்புறம் வந்து சீத்தலை சாத்தனார், HA Krishnan Pillai, அதுக்கப்புறம் உமரப்புருவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள்னு கொடுத்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பகுதி ஈழ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு இருக்கும் இல்லையா, அதுல 20வது தலைப்பா சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவி கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல நீங்க புத்தகத்தை எடுத்தா இதுல நான் பிக் சீக்ரெட்னு ஒண்ணு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னன்றத பாருங்க. இப்ப இந்த பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், இது எல்லாமே பாடல் தாங்க மெயினாக இருக்கும். கரெக்டா? இந்த மோஸ்ட்லி இந்த டாபிக் எல்லாமே பாடல்கள் தான் அதிகமாக இருக்கும். தேரின்னு பார்த்தா கம்மியாக இருக்கும். தேரின்னா இந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல்வெளி அப்படி இருக்கும் இல்லையா, அது கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் இதில் ஆச்சரியம் என்னன்னா, பாடல்கள் வந்து கடந்த 10 வருஷத்துல மூணே மூணு கேள்வி தான் கேட்டிருக்கான். வெறும் பாடல், அப்படியே பாடல் கொடுத்துட்டு இது எந்த இதுலேருந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நான் கொஸ்டின் தரேன், நீங்கள் பாருங்க. அதுக்கப்புறம் சொல் பொருள் வந்து 4 கேள்வி கேட்டிருக்கான். நம்ம கிட்ட நல்லா புரிஞ்சுங்க, மொத்தம் 71 கேள்வி கடந்த 10 வருஷத்துல இந்த 3 தலைப்புல கேட்டிருக்கான். அதில் 3 கேள்வி பாடல், 4 கேள்வி சொல் பொருள். அப்போ 7 கேள்வி தான் கடினமாக இருக்கும். மீதி எல்லாமே நூல்வேலி சார்ந்தது, நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதில் எல்லாமே தேறிதாங்க. சரிங்களா? சொல்றது புரியுதுங்களா? எத்தனை கேள்வின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 63 4 எஸ் 64 கேள்வியும் தேரியாதான் கேட்டிருக்கான். அதுக்கு எவிடன்ஸே கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுட்டாக இருந்தால் தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க, அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்துங்க. நான் அதெல்லாம் குறிப்பிட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் பாருங்களேன், நான் அப்புறம் எந்த புக்கில் இருக்குன்னு சொல்கிறேன், ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு 2018 குரூப் 2 எடுத்துப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இது பாருங்க, ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு இது யாரை குறிப்பிடுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது பாடல் வரியிலிருந்து. நெக்ஸ்ட், கடிகை முத்து புலவரின் மாணவர் யாரு அப்படின்னு 2018 குரூப் 2ல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் வரலாறு கால ஆராய்ச்சி என்ற ஆராய்ச்சி நூலை எழுதினது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடியார்களுக்கு உணவளிப்பதே சிவநெறி என்று குறிப்பிடப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் எந்த ஊர்ல பிறந்தாரு, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன, அதுக்கப்புறம் சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ 2018 குரூப் 2ல 10 கேள்வி இந்த 3 தலைப்புல இருந்து கேட்டிருக்கான். அதுல ஒரு பாடல், ஒரு சொல் பொருள், மீதி 8மே எதை சார்ந்திருக்குன்னா இந்த நூல்வேலி, நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு சார்ந்திருக்கு. கரெக்டா இல்லையா? நீங்களே செக் பண்ணீங்க. அதுக்கு அடுத்ததான் இப்போ பாருங்க, 2017 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 2016 கொஸ்டின்ஸ். இதுல ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ரெண்டு ரெண்டு கேள்விலாம் சொல்ல முடியாது. சில எக்ஸாம்ல முழுக்க முழுக்க பாடலும் சொல் பொருள் இல்லாம ஈஸியாவே கேட்டு வச்சிருக்கான். சரிங்களா? ஆனா இந்த தலைப்புல கண்டிப்பா 10 கேள்விகள் கேட்கறான்றது மட்டும் நமக்கு ஸ்ட்ராங்கா தெரியுது. 2022 குரூப் 2 கொஸ்டின் கடைசியா கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. நான் கடைசியா வரேன். இங்க பாருங்க, இதுல ரெட் கலர்ல கொடுத்துக்கிறது எல்லாமே சொல் பொருள் பாடல். சரிங்களா? 7 கொஸ்டின். இங்க பாருங்க, 2022 குரூப் 2 கடைசியா இருக்கு பாருங்க. 61வது கொஸ்டின்ல இருந்து கொடுத்துருப்பேன். ராமலிங்க அடிகளாரின் சிந்தனை ஊற்றுக்கு இருந்த இடம் எது, ஊற்றுகளாக இருந்த இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நூல்வெளியில் தான் இருக்கும். பக்தி சுவை நாடி சொட்ட சொட்ட பாடிய கவி வள்ளல் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்தா நூல்வெளி சார்ந்தது தான். அதுக்கப்புறம் பாடல் வரி கொடுத்துருப்பான். நீங்களே படிச்சு பார்த்துங்க. ஒவ்வொன்றா நான் படிச்சு காமிக்கிறதுக்கு PDF கொடுத்துட்டேன் இல்லையா, செக் பண்ணி பார்த்துக்குங்க இது எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்கன்னு. சரிங்களா? இந்த 71 கேள்விகளுக்கும் நான் கடைசியாக பிடிஎஃபோட எண்டில் ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் லிங்கே கொடுத்துருப்பேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு இந்த பிடிஎஃப்ல அந்த லிங்க் ஓப்பன் பண்ண தெரியல சார் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்சர் கீ அப்படின்னு கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? சரிப்பா, இதானா புத்தகத்தில் பாடல் தான் பெரிய டாபிக்னு சொன்னோம், ஆனால் ரொம்ப ஈஸியாக போச்சு. இருந்தாலும் நான் இப்போ தான் புதுசாக படிக்கிறேன், இந்த டாபிக்லாம் புக்கில் எங்கே இருக்குது, புது புக்கில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பாருங்களேன், புதிய புத்தகத்தில் எங்கே உள்ளதுன்னு அழகாக கொடுத்துருக்கேன். இப்போ பெரிய புராணம் 9th new புக்கில் பெரிய புராணம்னே கொடுத்து வச்சிருப்பான். 4000 திவ்ய பிரபந்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்கில் பெருமாள் திருமொழி அப்படின்ற சாப்டர்லையும், 7th new புக்கில் புதுமை விளக்கு அப்படின்ற சாப்டர்லையும் வந்துடுதுங்க. திருவிளையாடல் புராணம் 10th new book எடுத்துக்கிட்டா திருவிளையாடல் புராணம்னே சாப்டர் இருக்கும். அதுக்கப்புறம் தேம்பாவணியும் 10th new புக்கில் சாப்டரே தேம்பாவணின்னு இருக்கும். சீராபுராணம் 11th new புக்கில் சீறாப்புராணம் அப்படின்ற சாப்டரே இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இப்போ சமய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் திருமூலர் 8th new புக்கில் ஒன்றே குலம் அப்படின்ற சாப்டர்லையும், ஆண்டாள் வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்கில் நாச்சியார் திருமொழி அப்படின்ற சாப்டர்லையும், குலசேகர ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்கில் பெருமாள் திருமொழி அப்படின்ற சாப்டர்லையும், HA Krishnan அவர் வந்து பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் ரச்சனியான் யாத்திரை அப்படின்ற யாத்திரம் அப்படின்ற சாப்டர்லையும், அதுக்கப்புறம் சீத்தலை சாத்தனார் வந்து 9th new புக்கில் மணிமேகலை அப்படின்ற சாப்டர்லையும், உமறு புலவர் வந்து 11th new புக்கில் சீறாப்புராணம் அப்படின்ற சாப்டர்லையும், அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் திருச்சாழல் அப்படின்ற சாப்டர்லையும், அப்பர் சம்பந்தர் சுந்தரர் இவர் வந்து 12th new புக்கில் தேவாரம் அப்படின்ற சாப்டர்லையும் வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் இருக்கு. எஸ், அதுக்கடுத்தது இப்போ தாயுமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 6th new புக்கில் பரபரக்கண்ணி அப்படின்ற சாப்டர்லையும், திருவி கல்யாண சுந்தரம் எடுத்துக்கிட்டா 8th new புக்கில் பல்துறை கல்வி அப்படின்ற சாப்டர்லையும், 11th new புக்கில் மெய்த்திரு, இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குறி இருக்காது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8th book படித்தாவே போதும். சரிங்களா? ராமலிங்க அடிகளார் பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் தெய்வ மணிமாலை அப்படின்ற சாப்டர்லையும் வந்துடுறாருங்க. ஸோ இவ்வளோதான். இதில் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அவன் வந்து டைரக்டாக பாடல் கேட்கறது இல்லை. இப்போ 70 கேள்விங்க முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லும் போது அவன் எந்த மாதிரி பேட்டர்னில் கொஸ்டின் கேட்குறான் அப்படின்றத ஒரு முறை இதை படிச்சுக்குங்க. படிச்சுட்டு நீங்கள் அந்த நோட்ஸ் எடுத்து படித்தா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நம்மளும் இதுக்கு நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய்மானவர்லாம் கொடுத்தாச்சு. அதாவது சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார், திருவி கல்யாண சுந்தரனார் இவங்களுக்கு கொடுத்தாச்சு. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த பெரிய புராணமும் சமய முன்னோடிகளும் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுவோம். அது ஃபுல்லாகவே குரூப் 2 டிபெண்ட் பண்ணி தான் நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் அந்த நோட்ஸை மட்டுமே படித்தாலே போதும். இல்லைன்னா புத்தகத்திலே படிச்சுக்கிறனாலும் இந்த பேட்டர்னில் படிங்க, ஈஸியாக இருக்கும், டக்குன்னு முடிச்சிடலாம். 10 மார்க்குங்க, 100ல் 10 போதுன்னா பார்த்துங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த ப்ளூ பிரிண்ட்டை ஃபஸ்ட்டாகவே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த 10 கேள்வி நான் இந்த மாதிரி 10 10ஆ இருக்கிற மாதிரி கொடுக்கலாம். ஸோ அடுத்த எந்த டாபிக் படித்தா ஒரு 10 கொஷின் வரும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. இது ஓகே, நல்லா இருக்குது இந்த பிளான் அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் எடுத்து கொடுக்குற டீம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அது நீங்கள் கொடுக்குற கமாண்டை பொறுத்து தான். சரிங்களா? ரைட்டுப்பா. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருக்கும், PDF அப்படின்னு இருக்கும். அங்கே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13 டைமர் குறைஞ்சிக்கிட்டே வரும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.